ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கட் பண்ண துணியை வந்து இன்னைக்கு தைக்க போகிறோம். சிமிஸ் நம்ம வந்து தைக்க போகிறோம். வாங்க எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பேக் சைடு இது எல்லாமே வந்து இப்போ சின்னதாக மடிச்சு அடிக்க போகிறோம். சரி,
ஓகே.
இப்போ கழுத்து வந்து சின்னதாக ஒரு மடிப்பு, கொஞ்சம் பெருசாக ஒரு மடிப்பு மடிச்சு இதையே சின்னதாக மடிச்சு அடிக்க போகிறோம். இந்த பிசுறு மறையிறதுக்காக கிராஸ் பீஸ் கொடுக்காம சும்மா நம்ம சின்னதாக மட்டும் மடிச்சு அடிக்க போகிறோம். அடுத்தது நார்மல் சைடில் அந்த மாதிரி அடிக்கணும். அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது அடிக்கும்போது ஒரே அளவாக அடிக்கணும்.
இப்போ ரெண்டு சைடு ஆம்கோல் கழுத்து எல்லாமே அடிச்சாச்சு. அடுத்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
மறுபடியும் இன்னொரு சைடு சேர்ந்து அடிச்சுக்கலாம். நாலு பக்கம் டாட் பிடிக்கணும், அதையும் பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த சென்டரை, இந்த ஷோல்டர் சென்டரை வச்சு இங்கே ஒரு கால் இன்ச்சு ஒரு டாட் பிடிக்கணும், கிராஸாக பிடிக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு பக்கமே வந்து நம்ம டாட் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம நாலு டாட்டும் பிடிச்சாச்சு. அடுத்தது பட்டி வைக்க போகிறோம்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு பட்டி வைக்க போகிறோம். இது வந்து மேல் கிளாத்தில் வைக்கணும். இப்படி நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வச்சு மடிக்க போகிறோம். ஒரு ப்ரெஸ் தையல் ஒன்று போட போகிறோம். அடுத்தது இது சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து ஃபுல்லாக இது க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு மடிப்பு போட்டுருணும், ஒரு தையல் ஒன்று போட்டுருணும். இந்த கழுத்து பக்கம் வரும்போது ஏற்கனவே நம்ம கழுத்தை மடிச்சு அடிச்சதுனால இந்த பட்டி பீஸை இப்படி கொஞ்சமாக உள்ளே மடித்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம், பிசுறு வெளியே தெரியாத அளவுக்கு. இப்போ இது மேலே ஒரு தையல் ஒன்று அடிச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பட்டி அடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஓகே.
அடுத்தது ரெண்டு இன்ச்சு பட்டி வைக்க போகிறோம். பாடி பீஸனோட கெட்ட பக்கமும் பட்டியினோட நல்ல பக்கம் ஒன்றா வச்சு ஒரு தையல். இதுக்கும் ஒரு ப்ரெஸ் தையல்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து ஏற்கனவே அடித்து தையல் மேலே வச்சு அடிக்கணும். இங்கே மேலே வரும்போது இது ஒரு மடக்கு மடக்கிட்டு சின்னதாக ஒரு மடிப்பு, அதுக்கப்புறமா இந்த தையல் மேலேயே வச்சு ஒரு தையல் ஒன்று போட்டணும். இப்போ இங்கே வரும்போது ஊசி கீழே நிறுத்திட்டு இப்படி ஒரு அடி அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசுறு வந்து வராது. இப்போ பாடி பீஸ் வந்து நம்ம தைச்சாச்சு. இப்போ பாடி பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பட்டியை கட் பண்ணி விட்டுலாம். அடுத்தது பாவாடை நம்ம தைக்க போகிறோம். இப்போ பாடி பீஸை வந்து நம்ம தைச்சாச்சு. அடுத்தது இப்போ பாடி பீஸ் வந்து தைச்சாச்சு. அடுத்தது பாவாடை தைக்கணும், ஸ்கர்ட் தைக்கணும். அது வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.